இன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றலான்னு பார்த்தேன். ஆனால் எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டு, அஞ்சரைக்கு தான் எந்திரிச்சேன். வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துடாச்சு. பூஜைக்கு வந்து இன்றைக்கி ரோஸ் கொஞ்சம் நல்லாவே மலர்ந்துருந்துச்சு. இப்போ மல்லிகைப்பூ சீசன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மல்லிகைப்பூ செடியில் பூக்கிறதில்ல, ரோஸ் மட்டும்தான் வச்சுக்கிறது. சாம்பிராணி போடுறதுக்கு கொட்டாங்குச்சியை வந்து கேஸில் வச்சு எரித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கும். அதில் சாம்பிராணி தூள் கொஞ்சம் கொஞ்சமாக வெண்கடுகு போட்டுக்கிறலாம். வெளியில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து பூஜை பண்ணிக்கிறலாம். வீடு ஃபுல்லாகவுமே சாம்பிராணி காமிச்சிருங்க. காலையில் ஒரு டீ மட்டும் போட்டு குடித்தாச்சு. ஒரே தான் மத்தியான சாப்பாடு. ஒரு பதினோரு மணிக்கு மேலே லஞ்சு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு பருப்பை கழுவி எடுத்துக்கிட்டு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி சேர்த்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பருப்பை வேக விட்டுறலாம். இன்றைக்கி வந்து கதம்ப சாம்பார் தான் வைக்கலாம் அப்படின்ட்டு அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. லைட்டாக கரண்டிலே மசிச்சா போதும். ரசத்துக்கு கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுட்டு காய் போட்டுடலாம். நான் எப்பயுமே பருப்பு வந்து குக்கர்லாம் வைக்க மாட்டேன். என்னோ எனக்கு வந்து கேணி தண்ணி, அதனால் சீக்கிரமே பருப்பு வெந்துடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குக்கரில் வைக்கிறத காட்டி நம்ம சட்டியில் வச்சோம் அப்படின்னா இன்னமும் கூடுதல் சாம்பார் சுவையாக இருக்கும். காயெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, சாம்பார் தூள் போட்டு கொதிக்க விட்டுருவோம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து காய் அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் மாங்காயில் ஒரு நாலு பீஸ் நறுக்கி போட்டுக்கிறலாம். மாங்காய் போட்டிருக்கனால இன்றைக்கி வந்து நான் புளி ஊற்றலை. நான் எப்பயுமே சாம்பாருக்கு புளி ஊற்ற மாட்டேன். இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கனால சாம்பாருக்கு புளி ஊற்றுவேன். இப்போ மழை ஆரம்பித்தனால புளி ஊற்றலை. மாங்காய் போட்டிருக்கனால அந்த புளிப்பும் இருக்கும். சாம்பாரை தாளிச்சிடலாம். எண்ணெய், கடு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து வெந்தயம். இதில் உங்களுக்கு விருப்பம்னா பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நான் பூண்டு வந்து நிறைய பருப்போடு போட்டிருக்கேன். வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றிடலாம். சின்ன வெங்காயம் நான் ஒரு கைப்பிடி நிறைய பருப்புலேயே வேக போட்டனால தாளிக்கையில் நான் ஊ போடுறதில்ல. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சாம்பார் ரெடி. எங்கள் வீட்டில் அடிக்கடி சாம்பார் தான் செய்வோம். இப்போ அதே கடாயை வந்து கழுவிட்டு ரசத்தை தாளிச்சுக்கிறலாம். தேவையான அளவு எண்ணெய், கடுளுந்தம்பருப்பு, இதுலேயும் ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கிடுவேன். நான் எப்பயுமே ரசத்துக்கு வெந்தயம் போடுவேன். வரமிளகா, மிளகு, சீரகம், பூண்டு இடித்து வச்சுருக்க சேர்த்துக்கிறலாம். ஒன்றும் பாதியமாக தட்டி தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து லைட்டாக பொரியட்டும். பொரியவும் ரெண்டு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நுர கூட்டி வரவும் நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரசம் ரெடி. நான் புளி வந்து ரசத்துக்கு அதிகமாக எப்பயுமே சேர்க்க மாட்டேன், தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிருவேன். ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செடியிலேயே பறித்த வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகுளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம எண்ணெய் காய் இதையும் போட போகிறோம். வெண்டைக்காய் வதக்கையில் வந்து அதுவும் சேர்ந்து வதங்கிரும். இதில் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த செடிக்குமே நாங்கள் வந்து மருந்தெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வீட்டிலே பறித்து வைக்கிறது டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதில் வந்து வெண்டைக்காய் உங்களுக்கு வழுவழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணினால் ஒரு லெமன் புழிஞ்சு விடுங்க, சூப்பராக இருக்கும். நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிடுவேன், அதனால் வழுவழுப்பு தன்மை இருக்காது. இப்போ தே காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வறுத்தெடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு எப்பயுமே வைக்காதீங்க. மூடி போடாமல் வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமே வதங்கிரும். இன்றைக்கி லஞ்ச் என்னன்னு பார்த்தலாம். சுட சுட சாதம், பருப்பு ரசம், வெண்டைக்காய் பொரியல், கதம்ப சாம்பார். அவ்வளோதாங்க நம்ம வீட்டு லஞ்ச். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.